அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், குறிப்பாக கிருஷ்ணா அவர்களுடைய ஆதரவாளர்கள் மிகவும் எதிர்பார்த்திருந்த நாள், அவர் வந்து விடுதலை செய்யப்படுவாரா அல்லது மறுபடியும் அவருக்கு ஏதாச்சும் தண்டனை கொடுக்கப்படுமா அல்லது மறுபடியும் அவருக்கு சிறை வந்து நீடிக்கப்படுமா என்று பல எதிர்பார்ப்புகள் இருந்த நிலையில் நீதிமன்றம் வந்து அவருக்கு மீண்டும் 14 நாட்கள் வந்து விளக்கமறியலில் வைத்து அவரை வந்து இன்னும் முழுமையாக விசாரிக்கும்படி உத்தரவிட்டிருக்கிறது. வந்து குறிப்பாக இந்த கிருஷ்ணா அவர்களுடைய அந்த ஆதரவாளர்கள், அவரை வந்து நேசிக்கின்றவர்கள் மத்தியில் ஒரு மிகவும் அந்த ஒரு கவலைக்கிடமாகத்தான் இருக்கிறது. அவர்களுக்கு ஒரு நற்செய்தி இல்லாமல் இருப்பது என்பது உண்மைதான். ஆனால் இதற்கு நீடித்ததற்கு காரணம், மறுபடியும் ஒரு 14 நாட்கள் நீடித்ததற்கு காரணம் என்னவென்று சொன்னால், அவருடன் விசாரித்த வரையில் இன்னும் அவருடைய விசாரணைகள் வந்து முழுமை பெறாதபடியால் மறுபடியும் ஒரு 14 நாட்கள் அவரை வைத்து விளக்கமறியலில் வைத்து விசாரணை செய்யுமாறு உத்தரவிட்டுள்ளனர். குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால், சாதாரண ஒரு அவர் வந்து அவதூறு பரப்பியதாக அல்லது அந்த ஒரு பெண்ணை வந்து அந்த பெண் பிள்ளையை வந்து அவமானப்படுத்தியதாக இந்த வழக்கு அமைந்திருந்தால் சாதாரணமாக அவரை வந்து 14 நாட்களில் விட்டிருப்பார்கள். ஆனால் அதை தாண்டி மறுபடியும் அவருடைய விசாரணை இன்னும் மீதம் உள்ளதாக காவல்துறை அதிகாரிகள் கூறி மீண்டும் ஒரு 14 நாட்கள் விளக்கமறியலில் வைத்திருப்பது என்பது அவர் மீது அவர் முதல் கைது செய்த பின்பு சில நாட்களில் அவர் மீது பல குற்றச்சாட்டுகள் வைக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக அவருடைய வங்கி கணக்கில் பல கோடி ரூபாய் இருப்பதாக ஒரு தகவல் வந்தது. அதெல்லாம் உண்மையாக இருக்குமோ என்ற ஒரு ஐயம்தான் ஏற்படுகின்றது. ஏன்னா மறுபடியும் ஒரு சாதாரண ஒரு விஷயத்துக்கு 14 நாட்கள் போதுமான விடயம், மறுபடியும் ஒரு 14 நாட்கள் அவரை வந்து விளக்கமறியலில் வைத்திருப்பது என்பது அவர் மீது இன்னும் பல சந்தேகங்களைத்தான் எழுப்புகின்றது. அவர் இப்படி என்னென்ன பிழைகள் செய்துள்ளார் அல்லது பண மோசடிகள் ஏதாச்சும் செய்துள்ளாரா, அவருடைய வங்கி கணக்குகள் அவருக்கு யார் யார் அனுப்பினார்கள் கொண்டார்கள், இவர் யாருக்கு எவ்வளவு உதவி செய்தார்கள் என்ற பல விடயங்கள் இதுக்குள் அடங்கி இருக்கும். இதனால் வந்து சட்டவிரோதமான பல செயல்களும் இதனால் நடைபெற்றிருக்குமா என்ற கோணத்திலும் விசாரணை நடைபெறும் என்பதில் வந்து எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இனி அவர் இன்னும் ஒரு 14 நாட்களுக்கு பிறகுதான் அவர் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்டு அவர் விடுதலை செய்வாரா அல்லது அவருக்கு ஏதாச்சும் தண்டனை கிடைக்குமா அல்லது மறுபடியும் அவரை விசாரணைக்காக காவல்துறையினர் வந்து கேட்பார்களா என்றதை பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டும். எப்படி இருந்தாலும் இந்த செய்தி வந்து கிருஷ்ணா அவர்களுக்கு எதிராக இருப்பவர்களுக்கு மகிழ்ச்சியையும் கிருஷ்ணாவுடைய ஆதரவாளர்களுக்கு ஒரு கவலையையும் தான் கொடுத்திருக்கும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இது சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்கள் பதிவிடுங்கள். நன்றி, வணக்கம்.